தேவரிடத்தில் அன்புடன் வாங்கி அருந்தவ முனிவர்க்கு நான் கொடுத்ததினாலே அத்திமுக நிலையடி சாட்சி, சந்திர சூரியால் சாட்சி, சுத்தவான் எழுதிய சுகிர்தனலிகதமே. அதுக்கு சேர வேண்டிய கடனுக்காக ஐயனுக்கு விலை கூறி வித்தேனே கண். இவன் எப்படி இறந்தான்?
சுவாமி, தங்கள் சொற்களை மேற்கொண்டு நானும் நம்முடைய மகள் லோகிதாசன் வேதியர் வீட்டுக்கு சென்றோம். வேதியரின் கட்டளைப்படி நம்முடைய மகள் லோகிதாசன் கானகத்துக்கு சென்றான் தர்பை கொண்டு வர. அந்த கானகத்தில் பாம்பு கடித்திருந்து விட்டான் சுவாமி.
சரி, நான் பெத்த மகனாக இருந்தாலும் தகனம் செய்ய முடியாது.
உண்மைதான்.
உன்னை விலை கொடுத்து வாங்கிய ஐயரிடத்தில் காற்பணம் முழம் துண்டு வாங்கி வா, மகனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும்.
காசு வாங்க கண்மணி சென்றாயே, மன்னன் மகன் எண்ணி கொண்டாய படுவாவி, மன்னன் மகன் எண்ணி சென்றாய படுவாவி, அகவட்டி கொண்டாய அநியாய செய்தாய, காசுவான மகன் கண்மணி சென்றாய. காசு பணம் வாங்க
உண்மைதான்.
காசிராஜன் மைந்தனையே
நான் கொல்லவில்லை சுவாமி, நான் கொல்லவில்லை. வேதி வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கும் போது வழியிலே குழந்தை இறந்து கிடப்பதை பார்த்தேன். பாசத்தின் பிணைப்பால் வாரி அணைத்தேன். பழி என் மீது வந்து விட்டது சுவாமி.
மன்னர் கட்டளையை மீற முடியாது. சத்தியத்திற்கு பங்கத்தை விளைவிக்க கூடாது. காட்டு சிரத்தை விதியோ முடி நதியோ கலகதியோ இது மரணே.
என்ன காரியம் செய்து கொண்டார்? பாவத்தின் பாவம், பெரிய பாவம் அல்லவா இது? நாட்டை துறைத்தாய், அனைத்து கொடுத்துவிட்டு மனைவியே விட்டாயே. ஹரிச்சந்திரா, வேண்டாம், விட்டுவிடு. நாடு நகரம் அனைத்தும் நீ எடுத்துக்கொள். நான் போகிறேன் காட்டுக்கு.
எனக்கு நாடு நகரம் பணம் பட்டம் பதவி தேவை.
எப்பதப்பா
தொந்தரவு இல்லாமல் இருந்தால் எனக்கு வேண்டுமா? என் உயிரை தருகிறேன்.
வேண்டாம் வேண்டாம்.
என் நாவில் பொய் என்பதே வராது.
ஹரிச்சந்திரா, பெண்ணை கொல்வது கொடிய பாவம். அந்த பாவத்தை செய்யாத.
பாவத்தை பற்றி என்னிடம் சொல்லாதீர்கள். நான் நேர்மையானவன். பாவம் என்பது எனக்கு தெரியாது.
வேண்டாம், விட்டு விடையா.
முடியாது.
ஏன் மாட்டீங்க?
சொல்லால் களமில்லால் பொய்யமில்லால் பலனே.
ஐயா,
சொல்ல கள்ளமில்ல பொய்யை வில்ல என்று வெட்டு சமயத்தில் தலையல்லவா தரையிலே உருண்டிருக்க வேண்டும். மாலை விழ காரணம் என்ன? சந்தேகம் வந்து விட்டதே அண்டவா. என்னை பிரிந்து பல ஆண்டு காலம் இருந்தால் என் மனைவி சந்திரமதி ஒரு வேளை அவள் கற்பியாதாகிலும் கலங்க ஏற்படும். ஆடவர்கள் செய்யக்கூடாத ஒரு தவறு, தொட்டு தாலி கட்டின மனைவியை மட்டும் சந்தேகப்படக்கூடாது. ஒழுக்கமான பெண்கள், ஆண்களும் தவறு செய்கிறார்கள். நான் எந்த முகத்தை வைத்து கேட்டு கேட்பது? என்னை விட்டு பல ஆண்டு காலம் பிரிந்திருந்தாயே உன் கற்பில் கலங்கு ஏற்பட்டிருக்குமா என்று எந்த முகத்தை வைத்து கேட்பது? நான் கற்புக்கரசி என்று நிரூபித்து விட்டால் இந்த முகத்தை வைத்து அவளை எப்படி பார்ப்பது? நாட்டிலே கொடிய பாவம் பெண்களாக பிறக்கும். அதே சமயத்தில் புண்ணியம் செய்தவர்கள் தான் பெண்கள். ஆண்டவன் என்னென்ன விதியின் விளையாட்டாக செய்திருக்கிறான். ஒரு பெண் பிறந்து வளர்ந்து வாலிபமாகி கன்னிப்பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்ட பிறகு நல்லதொரு கணவனை பார்த்து திருமணம் செய்து கொடுக்கிறார். அப்படி திருமணத்தின் போது அந்த பெண்ணுக்கு கை நிறைய வளையல் போட்டு தலை நிறைய பூ வைத்து ஜடை வைத்து திருமணத்தை முடிக்கிறார். அதே பெண் தன்னுடைய கணவன் இறந்து விட்டால் அதே போல அந்த பதினாறு நாளைக்கு வலியும். பெண்கள் பிரசவ காலத்தில் குழந்தை பிறப்பதற்கு முன் உடைகிறது பன்னீர் குடம். அத பன்னீர் குடம் சொல்லுவாங்க, பன்னீர் குடம். அதே பெண் இறந்து விட்டால் சுடுகாட்டில் உடைக்கிறார்கள் தண்ணீர் குடம். ஆண்டவன் என்ன விதியின் விளையாட்டு இது, என்ன அநியாயம்! பெண்கள் பாபத்துக்குரியவர்கள், பெண்கள் தெய்வத்திற்குரியவர்கள். அதாவது கோவிலுக்கு சென்றால் ஆண்டவனை பார்க்கும் போது இருட்டறை, அதன் பெயர் தான் கருவறை. அதே போல ஒவ்வொரு பெண்களும் ஒரு மாதமா ரெண்டு மாதமா மூணு மாதமா பட்டினியும் பைசியுமாக பத்து மாதம் சுமக்கிறார்களே, இந்த வயிறும் கருவறை தான். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய வதியை நான் எப்படி கேட்பது? சரி, இதெல்லாம் பார்த்தாலாகாது. சந்திரமதி, என்னை விட்டு பல ஆண்டு காலம் பிரிந்திருந்தாய, ஒரு வேளை உன் கற்பில் யாராகிலும்
அரசனே எனது கற்பில் அணுவளவு வேதமில்லை. அரசனே எனது கற்பில் அணுவளவு வேதமில்லை. சரசமே கொண்டதில்லை. அந்த சண்டாளன் முனிவன் சூதோ உறவிலாம் எனை பண்புடன் வெட்டி வீரம் பெறுவீரே. அந்த மீதானை அஸ்ததிக்கு பாலகர் மீதானை அந்த விண் மீதானை இந்த மண் மீதானை இவர்கள் மீதானை தங்கள் மீதானை உறவிலாம் எனை பண்புடன் வெட்டி வீரம் பெறுவீரே. கற்பில் கலங்கமில்லை சுவாமி.
அப்படியா?
உண்மை.
சொல்லால் கள்ளமில்லால் பொய்யமில்லால் இருவரவே
Harichandra, நிறுத்து. எங்கிருந்து கற்றுக்கொண்ட மகாபாலக செயலை?
கைவிட மாட்டார் கனக சபேதா.
அரிச்சந்திரா, பொன்னைத்தான் புடம் போட்டு பார்ப்பார்கள், இரும்பை அல்ல. அன்று தேவ தேவ சபையிலே நடந்த வாக்குவாதத்திற்கு உன்னையே கருவியாக பயன்படுத்தி உன் பொருட்டு இந்த பூலோக மக்களுக்கு நல்லதொரு பாடத்தை புகட்டவே நாங்கள் தேவரெல்லாம் ஒன்று நடத்திய நாடகம் இது. அதனால் இனி முதற்கொண்டு இந்த அயோத்தி நகருக்கு நீயே அரசன்.
மாசுபடாத சூரிய குலத்தில் மாசுபடக்கூட செங்கோல் பிடித்த கரத்தால் சுடுகோலை
யார் சொன்னது? அரிச்சந்திரா, இதுவரை நீ பிடித்தது சுடுகோல் அல்ல, செங்கோல்.
பசுவின் கன்றுகளை எடுத்து வீடு வீடாக மாமிசத்தை கொடுத்தேன்.
அல்ல அல்ல, நீ அறுத்தது பசுவின் கன்று அல்ல, மான் கன்று.
ஆண்டவா, வாய்க்கரிசி புசித்து இந்த எஞ்சாடு உடம்பை வளர்.
இல்லை, நீ இதுவரை புசித்து வந்தது வாய்க்கரிசி அல்ல, அர்ச்சதை.
எப்படி இருந்தாலும் எனக்கு வயது தளர்ந்து விட்டது, நடக்க கூட முடியவில்லை. எனக்கு பிறகு என்னுடைய மகன் தாசன் ஆட்சி செய்யலாம் என்று நினைத்தால் அவனும் இறந்து விட்டான்.
கவலைப்பட வேண்டாம், உனது மகன் லோகிதாசன் இறக்கவில்லை. அதோ பார், எனது இளைய மகன் முருகனோடு விளையாடி கொண்டிருக்கிறான்.
அழைத்தால் வருவானா?
துணி கொடுத்து அழைத்தால் நிச்சயம் வருவான்.
மகனே லோகிதாசா, அம்மா அம்மா, ஓடி வாடா என் செல்வமே.
சவுத்து கண்கள் வந்து கொண்டிருக்கிறான்.
எனக்கு பிறகு என் மகன் ஆட்சி செய்யும்.
குழந்தாய்,
சுவாமி.
இதற்கு முன்பதாக உன் தந்தை முடிச்சுட்டினார்.
ஆமாம்.
இதோ நாங்கள் தேவரெல்லாம் மீண்டு உயிர் படு உயிர் கொடுத்ததால் இன்று முதல் உனது பெயர் தேவதாசன்.
எங்கள் குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டது. ஆனால் நமது பெரு